முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பீகாரிகளை பற்றி இங்கே யாரும் இருக்க விட மாட்டோம் முதலமைச்சர் சொன்னதை தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அங்கே பேசியிருக்காங்க. முதலமைச்சர் தான் பிரிவினையே தூண்டிட்டு இருக்கார். முதலமைச்சர் இனிமேல் வட மாநிலம் தென் மாநிலம் இப்படியெல்லாம் பிரித்து பேசாமல் இருக்கிறது பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கு சமமாக இருக்கும். அதாவது இந்த ஆட்சி பழி வாங்கக்கூடிய ஆட்சி.
ஒடிசாவில் பேசியது, ஒடிசாவில் வந்து தமிழர் ஒருவர் சாவியை கொண்டுட்டு போயிட்டாருன்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், அல்லது அங்க வந்து தமிழர்களுடைய உணவு முறை குறித்து ஒரு வீடியோ வெளியிட்டதாக இருக்கட்டும், அதை இந்த நேரத்துல வேறொரு மாநிலத்தினுடைய தேர்தல் பரப்புரையின் போது பேச வேண்டிய தேவை என்ன இருக்கிறது?
இல்லை, முதலமைச்சர் சொன்னது தான். முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே பீகாரிகளை பற்றி இங்கே யாரும் இருக்க விட மாட்டோம் முதலமைச்சர் சொன்னதை தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அங்கே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து நாங்கள் பீகாரில் வந்து பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி 101 இடத்துல நிற்கிறோம். அங்கே நிதிஷ்குமார் எங்களுடைய கூட்டணியில் 101 இடத்துல நிற்கிறாங்க. மீதி சிறு சிறு கட்சிகள் நிற்கிறாங்க. ஆனால் இப்போ பீகாரில் இன்னைக்கு அந்த INDI அப்படி தான் சொல்லணும், INDI தான் சொல்லணும். நீங்கள்லாம் இந்தி இந்தின்னு சொல்றீங்க, இந்திலாம் கிடையாது, INDI. இந்தின்னா அதையும் பிரித்து பேசிடாதீங்க, இந்தியான்னு சொல்லிடுவாங்க, அதனால சொல்லிடாதீங்க யாரும். அது இந்தியா கூட்டணி கிடையாது, INDI கூட்டணி. இன்னைக்கு 12 இடங்கள் அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க. அதனால் இன்னைக்கு உள்ள வந்த தகவல் படி நிச்சயமாக பெரும்பான்மை இடங்கள்ல எங்களுடைய கூட்டணி பீகாரில் வந்து ஆட்சி அமைக்கும்.
முதலமைச்சர் வந்து ட்வீட் பண்ணியிருக்கிறார், பிரதமர் வந்து தனது பொறுப்பை மறந்து இது போன்ற ஒரு இரு மாநிலங்களுக்கு இடையிலான பிரிவினை உண்டு பண்ணக்கூடிய வகையில
முதலமைச்சர் தான் பிரிவினையே தூண்டிட்டு இருக்காரு. இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேச்சுகளையும் பார்த்தீங்கன்னா பீகார், நீங்கள் வந்து உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க, ஆனால் பீகாரிகளை பற்றி தவறாக பேசியது இன்னைக்கு பதிவில் இருக்கிறது. அதைத்தான் எடுத்து மேற்கோள் காட்டினார் பேசினார். முதலமைச்சர் இனிமேல் வட மாநிலம் தென் மாநிலம் இப்படியெல்லாம் பிரித்து பேசாமல் இருக்கிறது பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கு சமமாக இருக்கும்.
சார், வட மாநிலங்கள்ல தேர்தல் வந்துட்டாலே பாஜக வந்து தமிழர் வந்து எதிரி போல சித்தரிக்குது அப்படின்ற மாதிரி கனிமொழி ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பத்தி
அதைத்தான் நீங்கள் தனித்தனியாக அந்த கேள்வி மாற்றி மாற்றி கேட்குறீங்க. வட மாநிலங்களையும் தென் மாநிலங்களையும் பிரிக்க வேண்டிய சூழ்ச்சியில் திமுக இறங்க வேண்டாம், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
வாக்காளர் சிறப்பு அந்த திருத்தத்தை எதிர்த்து வந்து முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நடத்த போறாரு. அதுல நீங்க பங்கேற்பீங்களா?
அதுல அவசியமே இல்லையே. நீங்க முதலமைச்சர் தெளிவா சொல்றேன், முதலமைச்சர் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்திருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் பொய்யையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. பொது சிவில் சட்டம் அதை கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து CAA இந்திய குடியுரிமை சட்டம், இதனால இஸ்லாமியர்கள் ஒருவர் கூட இங்க இந்தியாவில் இருக்க முடியாது, இஸ்லாமியர்களை விரட்டி எடுத்து விடுவார்கள்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் சொல்லிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு வருஷம் போயிடுச்சு. ஒரு இஸ்லாமியர்கள் கூட இங்கே துன்புறுத்தப்படலை, வெளியே அனுப்பப்படலை, அவசியமே இல்லை. அதை ஒரு வருஷம் சொன்னாங்க. பிறகு நீட் தேர்வுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொண்டு வந்திருக்காங்களா நீட் தேர்வு?
என்னோட ஆட்சிக்கு வந்தால் முதலமைச்சராகிய நான், நீ முதல் கையெழுத்து நீட் தேர்வு, அது வர முடியாதுன்னு தெரியும். காங்கிரஸ் கட்சி இவங்க கூட்டணியில் இருக்கும்போதே கொண்டு வந்ததுதான் நீட் தேர்வு. அதை ஒரு வருஷம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதில் ஒரு வருஷம் போயிடுச்சு. இப்போ சார் இதில் வந்து இன்னும் 6 மாசத்தை ஓட்டிட்டு தேர்தல் எப்படி ஓட்டிகிட்டே போகலான்னு நினைக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே கொடுப்போம்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களா? 2 வருஷம் கழிச்சு கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன செஞ்சிருக்கணும்? அந்த 2 வருஷம் பேலன்ஸை சேர்த்து கொடுத்துருக்கணுமா, கொடுக்க வேண்டாமா ஆல்வின்? அந்த 2 வருஷம் பேலன்ஸை சேர்த்து கொடுத்துருந்தா நம்ம இப்போ குறை சொல்ல முடியாது. ஆனால் பாராளுமன்ற தேர்தல் வந்த உடனே கொடுத்துருக்காங்க. போன வருஷம் பொங்கலுக்கு 1000 ரூபா போன தடவை கொடுக்கவே இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த வருஷம் பொங்கலுக்கு ரூபா கொடுப்பாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு 2000 ரூபா இல்லை 5000 ரூபா கொடுப்பாங்க. இந்த ஆட்சி பொய் சொல்லுகிற ஆட்சி. வேற
சார், ஜாமீன்ல வெளிவர முடியாத அளவுக்கு தவெக பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வழக்கு பதிவு செய்தும் தற்போது வரை தமிழக அரசு கைது பண்ணாமல் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது இந்த ஆட்சி பழி வாங்கக்கூடிய ஆட்சி. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். நீங்கள் வந்து ஆளுங்கட்சி ஒரு மீட்டிங் நடக்குன்னா எங்கே வேணாலும் நடத்தலாம், எப்படி வேணாலும் நடத்தலாம், எந்த இடத்துல நடத்தலாம். ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அடைச்சிட்டு நடத்தலாம். நடத்துனாங்களா இல்லையா?
பஸ் எல்லாம் கவர்மெண்ட் பஸ் எல்லாம் மாற்றி விட்டாங்க சார்.
ஆமாம், கரூர் பஸ்ல ஸ்கூலில் அடைச்சிட்டு உள்ளூரில் முதல்வர் திட்டம், உங்களோடு முதல்வர், உங்களோடு நான், இந்த வார்த்தை ஜாலங்கள்ல தான் திமுக ஓடிக்கிட்டே இருக்கு தவிர வேற எந்த மதமான பயன்களும் மக்களுக்கு கிடையாது. மக்கள் சுமை தாங்க முடியாமல் இருக்கிறாங்க. எல்லா விலையும் உயர்ந்திருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் உயராமல் அப்படியே இருக்கு.
சமீபத்துல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நேர்காணல்ல தவெகவோடு கூட்டணி வைக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. ஆனால் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோடு பேசி முடிவு எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா தவெகவோடு பாஜக கூட்டணி நெருக்கத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்குதா?
அதாவது தேர்தல் காலங்களில் எப்படி வேணாலும் நடக்கலாம். நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர பகைவர்களும் இல்லை.
நீங்க அதை நோக்கி பயணிச்சிட்டு இருக்கிறீங்க, நெருக்கமா இருக்குதா என்ன?
நாங்கள் வெற்றியை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறோம். 2026
சார், முதல்வர் சமீபத்தில் நெல்லை வந்திருக்காரு, 1000 கோடிக்கு நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க சார் தென்காசியில?
மூன்றாம்
அது அறிவிப்போட இருக்கும்.